யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுலிக்கு நீதி வேண்டி இன்றைய தினம் கவனயிருப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது இதற்கமய சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் வாயிலில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டம் பேரணியாக செம்மணி சந்தி வரை சென்றுள்ளது யாழ்ப்பாணம் கிறிஸ்தவ ஒன்றியத்தினரால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது செம்மணி மனித புதைகுலிக்கு நீதி வேண்டியும் பாதிக்கப்பட்ட மக்களோடு ஆதரவாக செயற்படுகின்றோம் என்பதை வெளிப்படுத்தும் வகையிலும் இந்த போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது இதன்போது செம்மணியில் அமைந்துள்ள அனையா விளக்கு தூவிக்கு முன்பாக மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது குறித்த போராட்டத்தில் பேராயர்கள் கிறிஸ்தவ மதக்குருக்கள் அருட் சகோதரிகள் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர் செம்மணி மனித புதைகுளியில் இருந்து இதுவரை இருநூற்று முப்பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன மேலும் மனித புதைகுளியிலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட பிற பொருட்களில் குழந்தை பால் போத்தல் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை சிறுவர் காலணிகள் பாடசாலை பை உள்ளிட்டவை அடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது இந்த அவலத்தினாலே இந்த படுகொலையின் அவலத்தினாலே பாதிக்கப்பட்ட நம்முடைய உறவுகளினுடைய நீதி தேடிய ஒரு பயணமாகும் இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றமாக உலக திருச்செவனினுடைய தொடர்புகளில் நாங்கள் இயங்கி வருகின்றோம் இதற்கு முன்பு நாங்கள் பலவிதமான அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றோம் ஆனால் இது முதல் தடவையாக மக்களோடு மக்களாக இணைந்து இந்த இடத்திலே நாங்கள் வந்திருப்பது எங்களுடைய துக்கத்தை அவர்களோடு பகிர்ந்து கொள்வது மட்டுமே அல்ல எதிர்காலத்திலே நாங்கள் எவ்வாறு ஒன்றாக இணைந்து இந்த நீதி தேடுகின்ற பயணத்திலே செயற்பட முடியும் என்பதை நாங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்துவதற்காகவும் வந்திருக்கின்றோம் எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய அறிக்கைகளிலே நாங்கள் பிரதானமாக இரண்டு விடயங்களை தெரிவித்திருக்கின்றோம் ஒன்று இந்த மனித புதைகுழி செம்மணி மனித புதைகுழியும் இதனோடு தொடர்புடைய மனித மீறல்களினுடைய சம்பவங்கள் தொடர்பாக மற்றைய மீடியாக்களிலே கொடுக்கப்படுகின்ற கவனத்திலும் பார்க்க சிங்கள மீடியாக்களிலே கொடுக்கப்படுகின்ற கவனத்தினுடைய குறைபாடு குறித்து நாங்கள் தெளிவாக கூறி கூறியிருக்கின்றோம் அது மாத்திரமல்ல எங்களிடத்திலே இலங்கையாக இருக்கின்ற வரையறைக்குட்பட்ட வசதிகளை கொண்டு இதற்கான முழுமையான நீதியை தேடி எங்களால் பயணிக்க முடியாத ஒரு நிலையில் இலங்கை தற்போது இருக்கின்றது என்பதை நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றோம் எனவே சர்வதேசத்தினுடைய உதவி இதற்கு கட்டாயமாக அவசியம் அதாவது இந்த நீதி தேடுகின்ற பயணத்தில் எங்களிடத்தில் இருக்கின்ற வளங்களை தாண்டி இல்லாத வளங்களை பகிர்ந்து கொண்டு அல்லது கேட்டு அதன் மூலமாக இந்த உண்மையான உண்மையை அறிந்து கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என்பதை நாங்கள் தெளிவாக எங்களுடைய அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றோம் அதே போல் இந்த பயணமானது எங்களுடைய யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தினாலே இங்கே உள்ளூர் முறையிலே ச சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது எங்களுடைய நோக்கம் மக்களோடு மக்களாக அமர்ந்திருந்து அவர்களுடைய குரலுக்கு செவிசாய்ப்பதும் எங்களுடைய இறைமக்களாக எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் இந்த முறையிலே தொடர்ந்தும் பயணிக்கலாம் என்பதை குறித்து எங்களுக்குள்ளேயே ஒரு சிந்தனையை கொள்வதற்கும் நாங்கள் இந்த இடத்திலே கூடி வந்திருக்கின்றோம் எனவே இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினுடைய நீதிக்கும் சமாதானத்துக்குமான பணி தொடர்ந்தும் மக்களோடு இணைந்திருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்